அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கியலிங்க தம்பிரான் வடபழனி பரஞ்சோதிபா அரியய்யா சேகரையா ஓங்காரசாமி வியாக்கரபதர் பதஞ்சலி எண்ணிலா சித்தர்கள் தவம். அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கியலிங்க தம்பிரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இப்போ வந்து இந்த மேலே இந்த பந்தெல்லாம் எடுத்துட்டாங்க. கோயிலை தூரமாக இருந்து பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஆண்டவர் முருகன் கோயில் முன்பக்கம் பந்தல் நீக்கப்படும் காட்சி.
பந்தல் மறைப்புகள் நீக்கப்படும் காட்சி.